அழகி, நல்லா விளையாடிட்டு வரணும்னு எப்படியாவது ஒரு பீரோவை மட்டும் அடிச்சு கொண்டு வந்துரு. அம்மிட்ட இருக்க பீரோ நல்லா உடஞ்சு தவுத்து கிடக்குது, புரிஞ்சுவா? காளை மாட்டெல்லாம் பார்த்து பயப்படாத. என் அழகிக்கு காலுக்கு வராது அதெல்லாம். காளைய கதற விட்டு பரிசு அவ்வளத்தை அள்ளிக்கிட்டு வந்துடணும், புரிஞ்சுவா அழகி?
என்ன இந்த பொம்பளை பசுமாடு கிட்ட போய் ஜல்லிக்கட்டு பத்தி பேசிட்டு இருக்குவே?
சேக்கும் கப்ப தூக்குவோம், புரிஞ்சுவா? அழகி, பீரோ மட்டும் வாங்கி தந்துரு அழகி.
எம்மா எம்மா, ஜல்லிக்கட்டுக்கா விட போறியா மாட்ட?
என்ன ஓய், மாடா? என்னது மாடு? மூக்குல குத்திருவேன். மாடுன்னு சொல்லாதியோ, அழகின்னு அழகா பேரு வச்சிருக்கேன், அப்படி கூப்பிடும்.
ஐயையோ எம்மா மன்னிச்சிருமா, எனக்கு என்ன பேரா தெரியும்? அழகியாம்மா. சரி, அழகிய ஜல்லிக்கட்டுக்கா விட போறிய? ஏம்மா இது பசுமாடு இல்லாமா?
பசுமாடுனா என்ன? சேக்கணும் அதுதானே.
என்ன இந்த பொம்பளை ஏம்மா திமிலே இல்லாததை கொண்டு எப்படிமா அங்க விட முடியும்? ஏம்மா இதெல்லாம் உள்ள எடுக்க மாட்டாவ.
நீர் யாரு ஓய்? இப்படி எல்லாம் இருந்து சொல்லிட்டு இருந்தேன்னா எப்படி? இப்ப உங்க காளை மாடோ பசுமாடோ சேக்கணும் அதானே? என் அழகி அசால்ட்டா 50 பேர்னாலும் தூக்கி போட்டு மிதிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருப்பா. தேவையில்லாத பேசிட்டு இருக்காதியோ.
ஐயையே ஏம்மா, உன் அழகி 50 பேரை தூக்கி போட்டுட்டு அது இல்லம்மா விஷயம். வாடி வாசலை தாண்டி வெளியே விடணும்ல, அங்க செக்கிங்கே 100 150 பேர் இருப்பா. பசுமாட்டை உள்ள விட மாட்டாவ, இதுதான் ரூலு. சும்மா போட்டுக்கிட்டு தேவையில்லாம அங்கிருந்து மாட்டை இழுத்துக்கிட்டு இங்க போவாதியோ. சொன்னா புரிஞ்சுக்கிடணும். நம்ம கிட்டயே வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு விழா கமிட்டிக்குள்ள இருக்க என்கிட்டே வா, நானே பெரிய ஆளு.
இவர் என்னத்த சொல்லிட்டு போறாரு? பசுமாடா இருந்தா என்ன, காளை மாடா இருந்தா என்ன, சேச்சா பரிசு பரிசு தானே. இந்த ஆச்சி எங்க போனவ? ஆளுவ நிக்குவா என்னன்னு பாத்துட்டு வரேன்னு சொல்லிக்கிட்டு.
எப்படி பத்துனாலு
யாச்சி
என்ன வாஜி? அதுதான், அதை சொல்லதான் நானும் வாரேன்.
என்னது சொல்ல வரியா? யாச்சி, பசுமாட உள்ள விட மாட்டாவியலா?
ஆமாட்டி கழுதா, அது சொல்ல மட்டும் வாடி வாடி வாரேன். ஏட்டி அழகிய கொண்டு வீட்டுல விட்டுட்டு சல்லிக்கட்டு பக்கம் வருவோம் வா. பசுமாடை உள்ள விடமாட்டாவேலா முட்டி.
உங்கள்ட்ட யாரு சொன்னா? இத முதல்ல சொல்லிருக்கலாம்ல. எங்க இருந்து கூட்டிட்டு வர ஊரான ஊர்ல இருந்து.
நான் என்ன செய்வேன்? எப்படி பாடாப்பட்டு காலைல விழுந்த தெரியுமாட்டி?
எப்படி?
ஏமா ஏமா எதுக்குமா இப்படி கெஸ்ட் இருக்க இடத்துல மேல தொங்கிட்டு இருக்க, கீழே இறங்குமா.
ஐயா ஐயா, நான் பசுமாடை கொண்டு வந்துட்டேன். காளை மாட்டுக்கு போயில கொஞ்சம் இந்த வாடி வாசல திறந்து விட்டு அதே உள்ள விடுங்களா, அங்க இருந்து கொண்டு வந்திருக்கோம்.
ஏமா கால் மாட்டை நம்ம ஜல்லிக்கட்டுல உடனே இறங்குமா. விழா கமிட்டி குழு ஒரு பாட்டி மேல ஏறி தொங்கிட்டு இருக்காங்க. விருந்தினருக்கு முன்னாடி பாட்டி மேல ஏறி தொங்குதாங்க. விழா கமிட்டி குழுல இருக்க பசங்க வந்து அந்த பாட்டியை தூக்கி அந்த பக்கம் போடுங்க. யார் இவங்க?
ஐயா, நான் அந்த ரெண்டு ஊரும் தள்ளி வந்திருக்கேன். என்னால தொங்கிக்கிட்டு நிக்க முடியல. எவ்வளவு நேரம் எப்படி நிக்கிறதுக்கு? ஒரே ஒரு கையாங்க பசுமாட்டை உள்ள விட்டு பாருங்க, அவ்வளவு பையில சில்லு சில்லியா நொறுக்கி விட்டுரும்.
ஏமா இறங்குமா, கீழே கீழே விழுந்து மண்டையை உடச்சு போட்டுறாத, இறங்குமா.
விடுங்க ஐயா, ஒரே ஒரு கை சொல்லுங்க. அந்த மைக்கில் வாசிக்க கூடிய வரட்ட ஒரே ஒரு பசுமாடு மட்டும் வரவனு அங்க இருந்து கூட்டி வந்து எத்தனை தடவை சொல்லி ஒரே ஒரு கையா ஒரு கையா ப்ளீஸ் ஐயா.
ஏம்மா, பசுமாடை உள்ள ஏத்தி விட முடியாதுமா. வாடி வாசலுக்கு பசுமாடு வராதுக்கு. விழா கமிட்டி குழு மைக்ல என்னத்தையா வச்சுக்கிட்டு இருக்கே, பேசி இந்த பொம்பளை அங்க தள்ளி விடும். வெற்றி பெற்றது சிங்கமுத்துவின் காளை. ஏ பாட்டி, இது பாட்டி தொங்கிக்கிட்டே கிடக்குவே. ஏ பாட்டி, நீங்களா இறங்கி போறீங்களா, பயலுவல விட்டு தூக்கி அங்க போடட்டுமா? இறங்குங்க ஒழுங்காட்டு.
பயலுவ அடங்குதானோல, இறங்குதானோல, போங்களா அங்கிட்டு.
சீக்கிரம் சீக்கிரம், ரெண்டே நிமிஷத்துல இறங்கலைன்னா அவ்வளவு பேரும் தூக்கிட்டு போயிருவாவ. அடுத்த மாடு, அடுத்த மாடு, வாடி வாசல தாண்டி அடுத்த மாடு வருது.
இப்ப என்னாச்சு, உள்ள விட மாட்டாவளா?
ஆமாடி, விட மாட்டாவளா மட்டி. இங்க பாரும்மா, தொங்கிக்கலாம் போய் கேட்டுட்ட மட்டி. அங்க அவன் பெரிய பெரிய ஆளுகளா இருக்காங்க, எல்லாருக்கிட்டையும் வச்சு கேட்ட மட்டி. விட மாட்டேன்னு சொல்லிட்டா மட்டி. என்ன டீ இருக்கு?
போங்க ஆச்சி. இனி என்ன செய்யறதுக்கு, எல்லாத்தையும் இழுத்து பிடிச்சி வீட்டுக்கு போவோம். எவ்வளவு ஆசை ஆசையா வந்தேன், பீரோ கட்டிலுன்னு எல்லாம் மண்ணா போச்சு. போமாட்டி அழகி. வா வா, வீட்டுக்கு போவோம். நேரம் சரியில்லை, அவ்வளவுதான். எடி, ஃப்ளவர் எங்க? ஏல, அவள ரெண்டு பேரும் விறகு பறிக்க போயிருக்காளுவல. ஆளாளுக்கு ஒவ்வொரு சாதனம் கொண்டு வந்தாச்சு. விறகு யார் எடுத்துட்டு வருவா? அததான் எடுக்க போயிருக்காளுவோ. சரி, சரி, சரி. என்ன டீ இது? கொதிக்கவே மாட்டேங்குது. விறகு போட்டு நல்ல தீ எரிஞ்சதுக்கு அப்புறம் தான் எரியும். கொஞ்சம் இரு. வரட்டு. பொங்கல் பொங்கும் போது நல்ல பொங்கலோ பொங்கல்னு சத்தம் போட்டு ஜாலியா இருக்கணும்னு. <laughs> சரி டி, எடி, பொங்கல் பொங்குனதுக்கு அப்புறம் உரியடி பார்க்க போகணும். உரியடியா? ஆமா, ஆமா, அங்க கெட்டிட்டு இருந்தாங்க பைக்க. அப்ப ஜாலியா இருக்கும். மேல இருந்து கீழ பொத்து பொத்துன்னு வழுக்குவானுவோ. வழுக்கும் டி, உன் மோரையிலே இப்ப சுளுக்கும். எங்க டி ஊதா? ஐயையே, எங்க அம்மா. ஏம்மா? ஏடி, வீட்ல உள்ள சாதனம் ஒண்ணையும் காணோம். ஒரு முடி தேங்காய் இருந்து விளையாட்டு என்னடி செஞ்ச? இங்க இருந்து பொங்கல் வைக்கிறதுக்கு தூக்கிட்டு வந்திருக்கியாடி? ஏம்மா, இந்த பொங்கல், நாங்க சின்ன பிள்ளைலாம் சேர்ந்து பொங்கல் விட்டுட்டு இருக்கோம். அதுக்கு வீட்ல இருந்து தேங்காய் வாங்கிட்டு வந்திருக்கியாடி? மோரக்கட்ட வல, வீட்டுக்கு வாட்டி நீ கழுதை. எத்த, எத்த, கொஞ்ச நேரத்தை, இப்ப தான் பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிருக்கோம். கொஞ்ச நேரம் இருங்க அத்த. ஏய், உங்க அம்மா ஒரு மாதிரி கிடந்து ஆடுவா. உன்னை கெட்டு போறதுக்கு என் மோவதான் காரணம்னு சும்மா போட்டுக்கிட்டு அந்த பிள்ளைய இழுத்து இழுத்து விளையாட கூப்பிட்டுக்கிட்டு உங்க ஆத்தாக்காரி என் மோவளையும் என்னையும் அறுத்து கிழிக்கிறதுக்கா. மூஞ்சில வச்சு இடிச்சிருவேன், வாட்டி ஊதா. ஏம்மா? என்னடி உச்சி உச்சி வாட்டி? விடுமா, இப்ப பொங்கல் பொங்கிடும். நிம்மதியாவே இருக்க விட மாட்டீங்க, விளையாடவும் விட மாட்டீங்க. வீட்டுக்குள்ள வந்தாலும் வேலை செய்ய சொல்லுது. ஏம்மா, இப்ப பொங்கல் முடிஞ்சிரும், வாரேம்மா. வீட்டுக்கு வாட்டி. தேங்காய் ஒரு மூடியை இல்லாம ஆக்கியிருக்கா. ஒரு வாரம் சட்னி செலவு போச்சு. வீட்டுக்கு மரியாதையா வா. ஏம்மா? ஏய் மகேஷ், இருல, எங்க அம்மைக்கு தெரியாம ஓடி வந்துருக்கேன், போயிடாத, இருல. சோ, பொங்கல் வைக்க ஆரம்பிச்ச நேரத்துல இருந்து ஒவ்வொன்னா போயிட்டு இருக்குது.
ஆசையா மாடை கட்டி இங்க விட்டா அது போச்சு. இப்ப இவ பையாச்சு. இந்த ரெண்டு பிள்ளைகளும் எங்க போனாலுவளோ? அவங்களே பொங்கலை வைக்கிட்டு நான் போறேன். வரதானே செய்ய, ஊட்டாம வாரேன். சிறையா இருக்கு.
ஏ கண்ணு, மாடை காணல பத்துக்கோ. ஆமா, உங்க மாட்டு பிறகிட்ட வாயான். உங்க ஆத்தாக்காரி கொன்னு தின்னுருவா இன்னைக்கு. என்ன, நான் முதல்ல சொன்னேன், அது சத்தம் போட்டுட்டு இருக்கு, எங்க போகு, என்ன சவுண்டு, என்ன ஏதுன்னு பாருன்னு சொன்னேன். நீங்க வா முதல்ல, சீக்கிரம் கண்ணு. அவன் வர்றதுக்கு முன்னாடி மாடை தேடிங்கன்னு கெட்டி வைக்கணும். பார்த்துட்டு போங்கன்னு சொன்னேன். ஐயோ, நீ சீக்கிரம் ஓடியா கண்ணு. ஏ அழகி, மாட்டு பிறையில இல்லைன்னா எதுக்கு அழகி அழகி நீங்களும் நின்று கத்துது? இது எங்க போய் தொலைஞ்சிட்டு தெரியலையே. அழகி, மா, அழகி, மா.
என்னாச்சு எப்பா?
ஏ கண்ணு, அழகிய காணல பத்துக்கோ. இவன் ஏற்கனவே நல்ல சத்தம் கேக்கு சத்தம் கேக்குன்னு சொன்னனா, நீ தானே சொன்ன அது பசிக்கு கிடந்து சவுண்டு போடுதுன்னு. ஐயோ, பொங்கல் வேற வருது, யாரும் மாட்டை இழுத்து கெட்டிக்கிட்டு போயிட்டாளா என்னவோ தெரியலையே.
இங்கனதான்ப்பா நிக்கும். உள்ள போய் பாத்தியா?
எல்லா இடமும் பார்த்தாச்சு.
அழகி, ஏ அழகி, எங்க போன அழகி?
அழகி, மோ, அழகி.
எப்பா, நீ என்னத்த போய் சத்தம் கொடுத்துட்டு இருக்க?
இல்ல கண்ணு, மோ, மோன்னா அது மாடு மாதிரி யாரோ கூப்பிடுகான்னு வரும்ல.
ஐயோ எப்பா, நீ வேற சும்மா இருப்பா. ஐயோ, என்னத்தையும் பண்ணிட்டு கிடக்காத. அழகி.
அழகி இல்ல, அது எவனோ தூக்கிட்டு போயிட்டான். ஐயோ, அவ கடந்து ஆடு ஆடுன்னு ஆடுவாளே, டான்ஸ் எல்லாம் ஆடுவா கிடந்து, நாட்டியம்னா நாட்டியம், காலு நிக்காமல்ல ஆடுவா. ஏன் கண்ணு, அப்பா வேலைக்கு போயிருதே, எப்படியாவது உங்க அம்மையை சமாளிச்சிரு. நான் இருந்தாதான் சண்டையே இழுப்பா.
ஆ, நல்ல கொல்லாம எனட்ட கிடந்து சத்தம் போடுறதுக்கா? போப்பா, நீங்க இரு.
முதல்ல சொன்னேன் இரு நொறினா. சத்தம் கேட்கும் போதே அப்பா சொன்னோம்ல, கேட்டிருக்கலாம்ல. மாடு எங்க என்ன செய்யணும் வந்து பார்த்திருக்கலாம்ல.
நான் என்ன செய்வேன்? இங்கதான் நிக்கும், நான் போய் பார்த்துட்டு வரேங்களாம்.
அழகு வாட்டி அழகு.
என்னென்ன கனவெல்லாம் கண்டேன், எல்லாம் போச்சு.
இவ இது நிறுத்த மாட்டா. இனி ஒரு 10 வருஷத்துக்கு இந்த இளவையா சொல்லிக்கிட்டு. ஏட்டி, அதான் இல்லைன்னா ஆயிப்போச்சு. நான் சொல்லு சொல்லி எனக்கு ஆக போகுது.
என் அழகிய பார்த்து பயந்துட்டாவ, அதனாலதான் அழகிய உள்ள எடுக்கல. நான் எவ்வளவு ஆசை ஆசையா போனேன், எனக்கு தான் தெரியாத வெப்பறாளோ.
சவா, சரி, அது கணக்கட்டு எங்க கொண்டு கட்டிருக்கு? இப்படி பாட்டு மாடு கடவுளையோடி.
ஆமா, இப்படி புறவாசல் வழியா போய் அதுல பெறையில போய் கெட்டு வாச்சி இழுத்துட்டு போங்க. போமா என் தங்க பிள்ளை அழகி.
பேசாத அழகிய நிப்பாட்டி அந்த பிள்ளைகள் பொங்கலாவது வச்சிருக்கும். தேவையில்லாம கூட்டிட்டு போய் நேரம் செலவுதான் மிச்சம்.
விடுங்க ஆச்சி, இனி இத பத்தி பேசாதியோ. எனக்கு அப்புறம் டென்ஷன் ஆயிட்டே இருக்கும், நெஞ்சு வலி வந்துரும்.
உங்க அம்மா எங்க போனா? ஜல்லிக்கட்டு பார்க்க தானே போனா? ஐயோ, அது எப்ப முடிஞ்சு இவ எப்ப வந்து நான் எப்படி மாட்ட போறேன்? என்ன கண்ணுச்சு, ஏதோ ஒரு வழிய சொல்லு கண்ணு.
எப்பா தங்கச்சி கொண்டு போனான்னு சொல்லுப்பா.
யா ஆத்தி, அப்புறம் அவளை தேடி என் தங்கச்சி வீட்டுக்கு போவா. அங்க கிடந்து என் தங்கச்சிட்ட கிடந்து ஆடுவா. சண்டை, குடும்ப சண்டை ஆக்கி விட்டுறாத. நீ பேசாம இரு. ஐயோ, என்ன சொல்லதுக்குன்னு தெரியலையே. ஐயோ கடவுளே.
ஏங்க இங்கதான் இருக்கேளா?
அம்மா இங்கதான் மட்டும் இருக்கோம். அது நீ எதுக்கு இப்ப இங்க வந்த? வீட்டுக்குள்ள போ.
எங்க போனா வாச்சி? மெதுவா வரட்டும். ஏங்க ராசமலை?
என்ன கண்ணு, உங்க அம்மா யாசுவான்னு பார்த்தா அழுகா தெரிஞ்சு போச்சோ? யாமட்டி, என்ன நடந்து? அழகிக்கு எதுவும் ஆயிட்டா? என்னாச்சு?
ஏங்க அழகி அழகி இருக்குல்லங்க. ஏங்க என்னம்மா ஆச்சு? அழகி அழகின்னு முக்கிக்கிட்டு இருக்க, என்னாச்சு? எப்பா அழகிக்கு ஏதாவது ஆச்சு நீ செத்த.
ஆமா கண்ணு, என்ன கொன்னே தின்னுருவா. என்ன நம்பிதான் இங்க விட்டுட்டு போனா. பத்திராளி, என்னாச்சுடி?
அது ஜல்லிக்கட்டு பார்க்க போனேனா இந்த ஆச்சி சும்மா இருந்திருக்கலாம்லங்க. அழகி என்ன இருக்கு? அழகி இது எப்படி? என்னாச்சுமா? நல்லா தானே இருக்கு.
ஏ பத்ராளி, என்னன்னு சொல்லி சொல்லட்டி மனுஷனுக்கு திக்கு திக்குன்னு ஆகுது.
ஜல்லிக்கட்டு பார்க்கறதுக்கு போகும்போது அழகியையும் ஜல்லிக்கட்டால கூட்டிட்டு போனமுங்க. கனவு கனவா கண்டமுங்க, தங்க நகை பீரோ கட்டிலுன்னு. கடைசியில அழகிய உள்ள விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
மாற கட்ட மனுஷன் செத்து பொழைச்சிருக்கான். ஏட்டி பசுமாட்டை உள்ள விடுவானாட்டி? நீ தான் அவுத்துட்டு போனியாங்கும்.
ஆமால, நாங்க தான் எடுத்துட்டு போனோம்.
சொல்லிட்டு போலாம்லம்மா. நாங்க அழகிய காணும் ரெண்டு பேரும் தேடிட்டு இருந்திருக்கோம்.
பைத்தியாரி, பசுமாட்டை கொண்டு அங்க ஓட விட்டுருக்கா. போட்டி கிறுக்கி. ஏ கண்ணு, நீ உள்ள வா. மனுஷன் 2 நிமிஷத்துல நெஞ்சு வலி வந்துகிட்டு போயிருக்கு.
ஏங்க நான் மாட்டாங்க விளையாட விடலேன்ட்டு நான் வருத்தத்துல அழுதுட்டு இருக்கேன். நீர் என்னத்தங்க சொல்லிட்டு இருக்கீங்க?
ஏடி, மனுஷன் இங்க செத்து பொழைச்சி நின்றுருக்கான் பத்துக்கோ. நீ விடு. மாட்டை காணலன்னு அங்க இங்கன்னு தேடிக்கிட்டு இருந்திருக்கோம். நீ அதை கூட்டிக்கிட்டு அங்க லெவலாத்து போட்டுக்கிட்டு வரியா? நான் வெளியே போறேன்.
இவருக்கு கவலை இருக்கா பாருங்க ஆச்சி.
சவத்தை என்னத்தை நடத்திக்கிட்டு கிடக்காளோட தெரியல. சரி, கட்டி போடு, கட்டி போடு. வீட்டுக்கு போய் சோத்து தின்னுட்டு வருவோம் வா.
எல்லாம் போச்சு.
இவன் நிப்பாட்ட மாட்டா. வெட்டி மோரையோட சுடிச்சு கட்டி போட்டு வாட்டி நான் போறேன். இன்னும் கொஞ்ச நேரம் இங்க நின்னோம்னா எல்லாம் போச்சு எல்லாம் போச்சுன்னு எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்துருவா இவன். இவன் நிப்பாட்டிக்கிட்டு சீக்கிரம் கட்டி போட்டுட்டு வா, சோத்த திம்போம்.
வா அழகிமா வா, உள்ள வந்து நில்லு.
அம்மா.